இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருப்பது அது காரணம் காவல்துறைக்கு அமைச்சர் பொறுப்பாக இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் தானே. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்கள், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அடுக்கிக்கிட்டே போனாங்க. யாருக்கு சொன்ன கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபதோ நானூற்றம்பதோ சொன்ன வாக்குறுதிகளில் மெஜாரிட்டியை நிறைவேற்றாமல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் த போராடுகின்ற சூழ்நிலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பாலியல் வன்கொடுமை டெய்லி பார்த்தோம்னா மீடியாவில் அதான் செய்திகள், கொலைகள். இன்றைக்கு கூட பார்த்தோம், ஒரு காவல்துறை அதிகாரியே தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இன்னொன்று காவல்துறை விசாரணையிலேயே விசாரணைக்கு அழைத்து செல்றவங்க கொல்லப்படுகிறார்கள். இந்த சட்டவிரோத செயல்களை தடுத்து நிறுத்துகிற அரசு அதிகாரிகள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லை என்கிற அளவுக்கு இந்த விடியாத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இல்ல அமமுக அவர் சொன்னதை
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை வீழ்த்தக்கூடிய கூட்டணி. அதில் ஒவ்வொரு தலைவர் பேசுவதை வைத்துக்கொண்டு நீங்கள் கேள்வி கேட்பதை விட, திசை திருப்பும் விதமாக கேட்பதை விட, இந்த இன்றைக்கு மக்களை இந்த ஆட்சியிலிருந்து பாதுகாப்பதற்கான நடைமுறைகளை நாங்கள் எடுத்து வருகிறோம். இன்னும் ஆறு மாதம் கழித்து வருகிற தேர்தலில் உறுதியாக மக்கள் எங்களுக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போகிறார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி வருகிறோம். அதை விட்டு விட்டு தேவையில்லாத கேள்விகளை தினமும் கேட்டு கேட்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
செப்டம்பர்ல இந்த ஓபிஎஸ் நடத்துற மாநாட்டில் நீங்க பங்கேற்கிறீங்க.
உறுதியாக பங்கேற்போம்.
இணைந்து செயல்பட வாய்ப்பு இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் இணைந்து தானே செயல்பட்டு இருக்கோம்.
விஜய் எல்லாரும் இது இது பண்ணிட்டு வராங்க, இது போட்டு வராங்க மாநாடு.
யாருங்க?
விஜய் ஆமா, அந்த நீங்க எப்ப மாநாடு
அப்படியா? சரி,
அதை எப்படி பாக்குறீங்க?
போடுறீங்க?
தென் மாவட்ட மக்களுக்காக
ஆ வெயிட் பண்ணுங்க. நாங்கள் சரியான நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேவையான இடங்கள்ல மாநாடு நடக்கும்.
விஜய் வந்து கூட்டணிக்கு நிறைய பேர் அழைக்கிறாரு. ஆனா நான் தான் விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு, நான் முதல்வர் வேட்பாளர் நாங்க தான், ஆனா கூட்டணிக்கு வந்து நாங்க எல்லாத்தையும் அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க சொல்றாரு. திமுக வீழ்த்தடிக்கணும்னு சொல்றாரு. நீங்க கூட்டணிக்கு அவங்க உங்க கூட வர வாய்ப்பு இருக்கா? நீங்க அவங்க கூட சேர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நான் உங்கள் யூகங்களுக்கெல்லாம் நான் ஜோசியத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இன்னும் ஒரு ஆறு மாதம் பாருங்க. அந்த டிசம்பர் ஜனவரியில் எல்லா கூட்டணிகளும் ஒரு இறுதிக்கட்ட நிலை வந்து உறுதியாக மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற நிலையை எட்டுகின்ற அளவிற்கு சிறப்பாக தமிழ்நாட்டில் வர்ற இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்தவரை நடைபெறும்.
பிரதமர் நாளைக்கு தமிழகம் வருகிறாரு.
சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு
இல்லை, நாங்கள் சார் நான் வந்து இந்த முறை அப்பாயின்மெண்ட் கேட்கல.
இல்ல, அனைத்து கட்சியிலும் பிரச்சார பயணம் தொடங்கியிருக்காங்க. பிரச்சார பயணம் அதுதான் அனைத்து
யார்
எல்லா கட்சியும் தொடங்கிட்டாங்க.
கட்சிகளும் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
அவங்க வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சாரங்கள் செய்வாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திருமங்கலம் தொகுதிக்கு வந்திருக்கிறத எங்கள் கிளை செயலாளர்லேருந்து அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து தேர்தலுக்கு பணியாற்றுவதற்காக அவர்களோட கலந்தாலோசிக்க தான் வந்திருக்கோம்.
சசிகலாவோட சேர்ந்து நீங்க பிரச்சார பயணம் போகணும் வாய்ப்பு இருக்கு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் பிரச்சார பயணம் நான் சொல்றேன்.
சார், இப்போ கூட்டணி இணைவீங்களான்னு சொல்லிட்டு கேட்க எடப்பாடி சார்ட்ட வந்து ஓபிஎஸ் இணைவீங்களான்னு கேட்கும்போது காலம் கடந்துருச்சுங்கிறாரு. டிடிவி தினகரனோட இணைவீங்களா, அது காலம் பதில் சொல்லுன்றாரு. அதை
அதாவது காலம் பதில் சொல்லுங்கிறத தவிர உரிய நேரம் வரும். அந்த நேரத்தில் நேரம் பதில் சொல்லாது, நான் பதில் சொல்கிறேன். எல்லா விஷயங்களுக்கும் ஒன்று சொல்லியிருக்கேன். அது இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுத்திருங்க, எல்லாம் ஒரு இறுதி விடம் படும். அந்த நேரத்தில் நீங்கள் கிளியராக நீங்கள் விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும்.
சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அம அமமுக எத்தனை தொகுதி கேட்கிறாங்க?
அதெல்லாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அவசியம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடும். எங்கெல்லாம் எங்கள் வேட்பாளர்கள் தகுதியானவர்கள் இருக்கிறார்களோ உறுதியாக அவர்கள் எல்லாம் போட்டியிடுவார்கள்.
கூட்டணியில இருக்கீங்களா, தனித்து போட்டியிடுறீங்களா?
நாங்கள் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருபத்தி நாலு பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் அன்கண்டிஷனல் சப்போர்ட்டாக சேர்ந்துருக்கோம். இன்னும் தேர்தல் வரப்போகிறது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற அங்கம் வகிக்கிறோம்.
சார், அந்த உருட்டுகளும் திருட்டுகளும், அதிமுக நடந்த உருட்டுகளும் திருட்டுகளும், அதை
என்னங்க
இல்ல, இப்ப முன்னாடி
எடப்பாடி பிரச்சாரம் செய்யும்போது உருட்டுகளும் திருட்டுகளும் சொல்லி திமுக குறை சொல்லி பிரச்சாரம் பண்ணி,
உருட்டுகளும் திருட்டுகளும் என்று பிரச்சாரம் பண்ணாங்க.
உருட்டுகிறோம்?
உருட்டுகளும் திருட்டுகளும் சொல்லி திமுக பத்தி குறை சொல்லிட்டு, அதை பத்தி உங்க கருத்து?
ஆ, அதை பற்றி ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் கருத்து சொல்லணும். ஒரு கட்சியின் தலைவராக நான் வந்து இன்னொரு கட்சியோடைய பிரச்சாரத்தை பற்றியோ மக்களை சந்திப்பதை பற்றியோ பேசுவது கண்ணியமாக இருக்காது.
நீங்க முன்னாடி இந்த முன்னாடி அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சா திமுக வீழ்த்தலாம், ஆட்சியில வந்து அதிகாரம் பெற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியோட இப்போ எல்லாருமே ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க கூட்டணியில. இந்த வார தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உறுதியாக எங்கள் கூட்டணி மக்கள் விரும்புகிற கூட்டணியாக, கூட்டணி ஆட்சி முதல் முறையாக தமிழ்நாட்டில் மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாக்களிக்கப் போகிறார்கள். ஏன்னா ஒரு குடும்ப பிடியில இந்த ஆட்சி தத்தளித்து கொண்டிருக்கிறது. அதுபோல ஆட்சி அதிகாரம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் போதுதான் ஊழல் முறைகேடுகள் இல்லாமல் மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அதனால எங்கள் கூட்டணிக்கு உறுதியாக வாய்ப்பளிப்பார்.
இல்ல, நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க. எடப்பாடி வந்து என்ன அதிமுக தனியாக தனிப்ப பெரும்பான்மையோட ஆட்சி
இந்த கதைக்கு நேற்று சிவகங்கையில் பதில் சொல்லி நீங்கள் உங்கள் ஊடகங்கள்லாம் வந்துட்டு திரு அமித்ஷா அவர்கள் என்ன நிலைப்பாடோ அதை தான் நானும் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இதில் ஒன்றும் முரண்பாடெல்லாம் இல்லை. திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரோ அதை தான் நான் திரும்ப சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. சரி.